அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ஆங்கில வருடத்தினுடைய 10வது மாதமாக இருக்குங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு மாதமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய முதல் நாளே விஜயதசமி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பண்டிகை போன்ற பல முக்கிய விசேஷங்கள் வருவது கூடுதல் சிறப்போடு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தாக்கம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டகரமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை என்னென்ன விஷயங்கள்ல ஏற்படுத்த போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் தோழமையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டம் தங்களுடைய வேலை மற்றும் தொழில் தொடர்பான கசப்பான அனுபவங்கள் அனைத்துமே மாற செய்யும். புதிய விஷயங்களை நீங்க கற்றுக்கொள்ள ஆசைப்படுவீங்க. உங்களுடைய குழந்தைகளிடம் இருந்து நல்ல செய்திகளும் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் தங்களுடைய அன்புக்குரியவர்களை சந்திப்பதற்காக வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் தங்களின் அறிவை மேம்படுத்துவதற்கான சாதகமான காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. அதே சமயம் பல முக்கிய முடிவுகள் எடுப்பது மற்றும் முதலீடு செய்வது இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே நேரம் தங்களுக்கு ஒரு விதமான மனதிற்கு திருப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். தங்கள் வேலையில பதவி மற்றும் கௌரவம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவீங்க. தங்கள் உணர்வுகளை மற்றும் விருப்பங்களை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுக்கு விரும்பத்தகாத சில நபர்களை சந்திக்கவும் நேரிடலாம். இது தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க. உடன் பிறந்தவர்களுடன் உறவு சுமூகமாகவே இருக்குங்க. தங்களுக்கு பொறுத்த வரைக்கும் விலை மதிப்பற்ற பொருட்கள் திருடப்பட அபாயம் இருக்கிறது. அதனால் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. தங்களின் நண்பர்கள ஆலோசனை குடும்ப தொழில் தொடர்பான முன்னேற்றத்திற்கு உதவியாகவே இருக்கும். தங்களுடைய எதிர்காலம் குறித்த கவலை அதிகரிக்கலாம். கல்வி, விளையாட்டு, போட்டி தொடர்பாக மாணவர்களினுடைய செயல்பாடு நல்ல வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். அதே போல மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நபர்களை சந்திக்கிறது மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க.
அதே போல நண்பர்களுக்கு வணிகம் தொடர்பான பயணங்களும் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களினுடைய எதிர்கால திட்டம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தங்களுடைய குழந்தைகள் மீது பொறுப்புகளும் அதிகரிக்க செய்யலாம். தங்கள் மனைவியுடன் இனிமையான பேச்சு மகிழ்ச்சியை தருங்க. இன்று தங்களுடைய மனதிற்கு பிடித்த நபர்களை சந்திப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. வாழ்வாதாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நல்ல வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பெற்றோருடன் சிறு வாக்குவாதம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால தங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது அவசியங்க. தங்களுடைய வேலை மற்றும் வணிகம் தொடர்பான மரியாதை தங்களுக்கு கிடைக்கும். தங்களினுடைய எதிரிகளை எளிதாக சமாளிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கான சூழல்கள் உருவாகும். நல்ல பலன்களும் அது தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடமைகளை சரியாகவே நிறைவேற்றிடுவீங்க. உங்களுடைய தொழில் வேலை தொடர்பான விஷயங்களுக்காக அலைச்சலும் உருவாகலாம். சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. புதிய வருமான ஆதாரங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அண்டை வீட்டாருடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சமூக பணிகள் மற்றும் மங்களகரமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகளும் இருக்கிறது. தங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய தொழில் தொடர்பாக தொடர் முயற்சிகள் சிறப்பான வெற்றியை ஏற்படுத்துங்க. குழந்தைகள் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. இது பெற்றோருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சட்ட சிக்கல்கள் ஒரு சிலருக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. தங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் இனிமையாகவே இருக்கும். அதே போல எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. அரசு பதவியில இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால பயன்பெறுவாங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளர்களிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில முன்னேற மிகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியம். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சியும் அடைவீங்க. அதே போல மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்துல ஈடுபடுவீங்க.
கடின உழைப்பால் நீங்க பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மங்கையரால மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால லாபமும் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முற்படுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்வை தரலாம். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகளும் அமையப்பெறலாம். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையப்பெறுவீங்க. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாகவே அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாகவே கிடைக்கும். நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் தெய்வ பக்தி மேலிடுங்க. மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறனும் அதிகரிக்கலாம். நல் ஆரோக்கியம் ஏற்படுங்க. அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப்பெறுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாகவே இருப்பீங்க. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பமும் ஏற்படலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படும் லாபம் மூலமாக பண வருவாய் அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கப்பெறுவாங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகமகிழும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுத கழிப்பீங்க. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவுங்க. மனைவியின் பேச்சு கேட்க நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றத்தை காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சமாதானமாக பேசுவது நல்லது. அதே போல் போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சிரமமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சியும் உருவாகும். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. அதே போல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம்.
தங்களுக்கு மிகுந்த அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல வழிகள்லையும் தனவரவு ஏற்படும். மேலும் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால மனம் மகிழும். பொருளாதார நிலைகள் திருப்திகரமாகவே இருக்கும். எந்த காரியத்தையும் திறம்பட செய்வீங்க. தங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கவும் செய்யும். அதன் காரணமாக தங்களுடைய பணி இலக்கையும் நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் கிரகிப்பு தன்மையால் தங்கள் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகும். தங்கள் சகோதரரின் நடவடிக்கைகள் தங்களுக்கு எரிச்சலூட்டலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள், புத்திர பாக்கியம் ஆகியவற்றால் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். மகான்களின் ஆசியும் புதிய தொடர்பு நன்மைகளும் ஏற்படுத்தலாம். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படும்.